வணக்கம் நேயர்களே, இது sharmila talkies. நான் உங்கள் டாக்டர் ஷர்மிளா. போன வாரம் ஆஹ் தமிழ்நாட்டு மகளிருடைய அக்கௌண்ட்ல அஞ்சாயிரம் ரூபாய் வரவு வச்சுட்டு முதலமைச்சர் வெளியிட்ட காணொலியில ஒரு முக்கியமான விஷயம் சொன்னாரு. அதாவது இந்த சங் பரிவார் கூட்டம் மக்களுக்கு சென்று அடையக்கூடிய நலத்திட்டங்களை முடக்குவதற்கு பிளான் போட்டிருக்கிறாங்க. இது போன்ற இலவசங்கள் நாட்டுடைய பொருளாதாரத்தை பாதிக்கும் அப்படின்னு சங்கிகள் தரப்புல அவங்களுக்கு ஆதரவான சக்திகள் சுப்ரீம் கோர்ட்ல போய் வழக்கு போட்டிருக்கிறாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னால பீகார்ல நடந்த தேர்தல்ல நீங்க பாத்தீங்கன்னா ஆஹ் பாஜக அங்க இருக்கக்கூடிய மகளிருக்கு பத்தாயிரம் ரூபாய் அனௌன்ஸ் பண்றாங்க. எப்போ? மாரல் கோட் ஆஃப் கான்டக்ட அறிவிச்சதுக்கு அப்புறம் பத்தாயிரம் ரூபான்னு அனௌன்ஸ் பண்ணி தேர்தல் ஓட்டிங்க்கு முந்தின நாள் வரைக்கும் அவங்களுக்கு காசு கொடுத்தாங்க. இது பெரும் சர்ச்சையை, பெரும் விமர்சனத்தை ஏற்படுத்தியது. அந்த பீகார் தேர்தல்ல கடுமையாக தோல்வி அடைஞ்ச பிரசாந்த் கிஷோர் சுப்ரீம் கோர்ட்ல போய் வழக்கு பதிவு பண்றாரு. என்னன்னு சொல்றாருன்னா, இந்த தேர்தல் வெற்றி முறைகேடாக பெறப்பட்டது, இது பாஜகவும் தேர்தல் கமிஷனும் சேர்ந்து நடத்திய முறைகேடு, பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தத தேர்தல் கமிஷன் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல, இந்த வெற்றி செல்லாது, அதனால இந்த வெற்றியை நீங்க கேன்சல் பண்ணிட்டு மறுபடியும் தேர்தல் நடத்தணும் அப்படின்னு சொன்னதுக்கு அந்த நீதிபதி இரண்டு முக்கியமான விஷயங்கள் சொன்னாரு. ஒண்ணு, நீங்க தோத்து போயிட்டதுனால இப்படிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறீங்க, அதனால நடந்து முடிஞ்ச தேர்தலை எங்களால ரத்து செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லிட்டு, இரண்டாவது முக்கியமான விஷயம் என்ன சொன்னார் அப்படின்னா, ஏற்கனவே இந்த இலவசங்களுக்கு எதிராக எங்களுக்கு வழக்கு வந்திருக்கு, இதுல முக்கியமான முடிவுகளை நாங்க அடுத்த மாசம் அறிவிப்போம், அதாவது மார்ச் மாசம் அறிவிப்போம் அப்படின்னு சொன்னாரு. இதை தெரிந்து கொண்ட முதலமைச்சர் உஷாராயி, இந்த சங்கிங்க ஏதோ ஒரு விஷயத்த பிளான் பண்றாங்க, இவங்க ஒரு அடி எடுத்து வச்சா அதுக்கு அடுத்து பத்து அடி என்ன அப்படிங்கிறத பிளான் பண்ணிட்டு தான் களத்துல இறங்குவாங்க அப்படிங்கிறதை உணர்ந்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ரொம்ப தெளிவாக யாருக்கும் சொல்லாம காதும் காதும் வச்சா மாதிரியே மகளிருக்கு சேர வேண்டிய ஒன்றரை கோடி மகளிருக்கு சேர வேண்டிய அந்த ஆயிரம் ரூபாய் மூணு மாசத்தோடத சேர்த்து பிளஸ் கோடை விடுமுறை தொகையாக ரெண்டாயிரம் ரூபாய் சேர்த்து ஒவ்வொரு அக்கௌண்ட்லயும் அஞ்சாயிரம் ரூபாய் போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் நான் ஏன் இதை செஞ்சேன் அப்படிங்கறத விளக்கமா ஒரு வீடியோ வெளியிட்டாரு. நேத்து பாருங்க, அவர் சொன்ன மாதிரியே சுப்ரீம் கோர்ட்ல இந்த வழக்கு வந்தோடனே நீதிபதி என்ன கருத்து தெரிவிச்சிருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாத்தையும் இலவசமா கொடுத்து மக்களை சோம்பேறிகள் ஆக்குறீங்களா, மக்களை உழைக்க விடாம செய்றீங்க, நீங்க அரிசியில ஆரம்பிச்சு போக்குவரத்துல இருந்து மிக்சி கிரைண்டர்னு எல்லாத்தையும் இலவசமா கொடுத்துட்டீங்கன்னா மக்களை சோம்பேறியாக்கி பொருளாதாரத்தை சீர்குலை செய்றீங்க அப்படிங்கிற ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. நீதிபதிகளை நம்ம தனிப்பட்ட முறையில் விமர்சிக்க முடியாது. ஆனா நீதிபதிகள் சொல்லக்கூடிய கருத்துக்களை விமர்சிக்கக்கூடிய உரிமை நமக்கு எல்லாருக்குமே இருக்கு. அன்பார்ச்சுனேட்லி இப்படி பேசின இந்த நீதிபதிகளை சில கேள்விகளை நாம கேட்க வேண்டியிருக்கு. ஒரு சராசரி இந்தியனாக இந்த கேள்விகளை நீதிபதிகளுக்கு நான் வைக்கிறேன். தமிழ்நாடு ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே ஒரு வெல்ஃபேர் ஸ்டேட்டா தான் இருந்திருக்கு. ஒரு படி அரிசியில ஆரம்பிச்சு இன்னைக்கு மகளிர் உரிமை திட்டமாக இருக்கட்டும், புதுமை பெண் திட்டமாக இருக்கட்டும், தமிழ் புதல்வன் திட்டமாக இருக்கட்டும், நான் முதல்வன் திட்டமாக இருக்கட்டும், காலை உணவு திட்டமாக இருக்கட்டும், இப்படி எத்தனையோ திட்டங்கள்ல இருபெரும் திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டுல நடைமுறைப்படுத்தி இருக்கிறாங்க. ஒவ்வொரு ஆட்சி மாறும் பொழுதும் ஒரு பாலிசி கண்டினியூட்டிய அவங்க மெயின்டைன் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. என்னதான் அரசியல் ரீதியாக முரண்பாடுகள் இருந்தாலும் கலைஞர் ஆட்சிக்கு வரும் பொழுது ஜெயலலிதா ஆட்சி காலத்திலேயோ எம்ஜிஆர் ஆட்சி காலத்திலேயோ துவங்கப்பட்ட நல்ல திட்டங்கள், மக்களுக்கு நலன் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய திட்டங்களை என்னைக்குமே அவங்க நிப்பாட்டினது இல்லை. அது படிப்படியாக காலப்போக்கில் வளர்ச்சி பெற்று பல்வேறு வடிவங்களை பெற்றிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மதிய உணவு திட்டம் ஜஸ்டிஸ் பார்ட்டி இருக்கும் பொழுதே ஆரம்பிச்ச திட்டம். அதுக்கப்புறம் காமராஜர் அதை வலுப்படுத்தினாரு. அதுக்கப்புறம் எம்ஜிஆர் ஆட்சி காலத்துல மதிய உணவு திட்டமாக மாறுச்சு. கலைஞர் அதுல முட்டையை சேர்த்து சத்துணவாக மாத்தினாங்க. ஜெயலலிதா வந்ததுக்கு அப்புறம் கலவை சாதங்கள் எல்லாம் ப்ரொவைட் பண்ணாங்க. இன்னைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அதை அடுத்த ஸ்டெப்புக்கு கொண்டு போய் காலை உணவு திட்டம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்கிறாரு. சரி, இப்படி எத்தனையோ விஷயங்கள் நாம சொல்லிட்டு போலாம். ஒரு காலத்துல பெண்கள் படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தாலிக்கு தங்கம் அப்படின்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு அதே திட்டம் தான் வேற வடிவத்துல புதுமை பெண் அப்படின்னு பெண்களை மேலும் படிக்கணும், இன்னும் ஹையர் எஜுகேஷனுக்கு போகணும், பிஹெச்டி பண்ணணும், ரிசர்ச் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு ஊக்கம் கொடுக்கறதுக்காக தாலிக்கு தங்கம் அப்படிங்கிற திட்டத்தின் ஒரு பகுதியை இன்னைக்கு புதுமை பெண் திட்டமாக மாத்திருக்கிறாங்க. இன்னமும் கைம்பெண்களுக்கும் சரி, ஆதரவற்ற பெண்களுக்கும் சரி, தாலிக்கு தங்கம் அப்படிங்கிற திட்டம் வேறு வடிவங்கள்ல செயல்பட்டுக்கிட்டு தான் இருக்கு. இப்படி எத்தனையோ திட்டங்களை நாம உதாரணமா சொல்லிட்டே போலாம். ஜெயலலிதா காலத்துல மிக்சி கிரைண்டர் கொடுத்தாங்கன்னா, கலைஞர் காலத்துல கலர் டிவி கொடுத்தாங்க. முன்னெல்லாம் பொருட்களா கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. கலைஞர் காலகட்டத்துல ஒரு ஐடியாலஜியோட இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதற்கு ஒரு இமோஷனல் கோஷன்ட்டை ஆட் பண்ணாங்க ஜெயலலிதா. அம்மா கொடுத்தது அம்மா கொடுத்தது அப்படிங்கிற ஒரு இமோஷனல் கனெக்ட பெண் வாக்காளர்கள் மத்தியில் அவங்க ஏற்படுத்தினாங்க. இன்னைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கலைஞருடைய அந்த கருத்தியலையும் ஜெயலலிதா அவர்களுடைய அந்த இமோஷனல் கோஷன்ட் இது ரெண்டுத்தையும் ஒன்றிணைத்து இதை மாடர்னைஸ் பண்ணியிருக்கிறாரு. டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்பர் மூலமா கேஷா கொடுக்குறாரு. இதுல ஒரு மிகப்பெரிய விஷயம் இருக்கு. என்ன அப்படிங்கறத நாம ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் இதை நீங்க கேஷா கொடுக்கறதுனால பெண்களுக்கு உண்டான ஒரு பிளெக்சிபிலிட்டி, ஒரு சாய்ஸ், ஒரு ஆப்ஷன் நீங்க கொடுக்குறீங்க. எல்லா பெண்களுக்கும் மிக்சி தேவைப்படாது, எல்லா பெண்களுக்கும் கிரைண்டர் தேவைப்படாது. ஆனா ஒவ்வொரு வீட்டிலையும் அந்த வீட்டுல இருக்கக்கூடிய நபர்களை பொறுத்து தேவைகள் மாறும். அப்படி இருக்கும் பொழுது இதை நீங்க கேஷா கொண்டு போய் கொடுக்கும் பொழுது இதை எதற்கு பயன்படுத்தணும் அப்படிங்கிற அந்த முடிவெடுக்கக்கூடிய உரிமையை நீங்க பெண்கள் கையில கொடுக்குறீங்க. இது அவங்களுக்கு எவ்வளவு பெரிய ஒரு தற்சார்பு நிலையை உருவாக்கும் அப்படிங்கறத யோசிச்சு பாருங்க. என்னுடைய வங்கி கணக்கு, என்னுடைய முதல்வர், என்னுடைய அண்ணன், என்னுடைய சகோதரர், என்னுடைய அப்பா எனக்கு மாசம் மாசம் ஒரு தொகையை கொடுக்குறாரு, இதை நான் விருப்பப்படும் வகையில் நான் செலவு செய்யலாம் அப்படிங்கறதுதான் இன்னைக்கு பல பெண்கள் சமூக வலைதளங்களை வெளிப்படுத்திட்டு இருக்கிறாங்க. ஒரு அம்மா சொல்றாங்க, மாச கடைசியானா பட்ஜெட்ல துண்டு விழும், அப்போ இந்த தொகை எனக்கு வந்து ரொம்ப உதவியாக இருக்குன்னு. இன்னொரு அம்மா சொல்றாங்க, என் பேர பிள்ளைங்களுக்கு டியூஷனுக்கு நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொருத்தர் சொல்றாங்க, நான் மாசம் மாசம் சேமிச்சு சீட்டு கட்டி என் பிள்ளைக்கு ஒரு தங்க மோதிரம் வாங்கி போட்டு அழகு பார்த்தேன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த தொகை வந்ததுனால என்னோட கடனை அடைக்க எனக்கு உதவியா இருந்ததுன்னு ஒரு அம்மா பேசின வீடியோ சமூக வலைதளத்துல வைரல் ஆச்சு. நாளைக்கு நீ வாங்கின ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் நீ திருப்பி கொடுக்கலன்னா அசிங்கமா போயிடும் அப்படின்னு மிரட்டினாங்க. நைட்டு ஃபுல்லா அழுதுகிட்டு இருந்தேன், என்ன பண்றதுன்னே எனக்கு தெரியல. ஆனா காலையில பாத்தீங்கன்னா அஞ்சாயிரம் ரூபாய் என் அக்கௌண்ட்ல வந்துச்சு. உண்மையிலேயே எனக்கு முதலமைச்சர் ஒரு கடவுளா தெரிஞ்சாரு. என் கஷ்டத்துக்கு அந்த நேரத்துல உதவக்கூடிய ஒரு கடவுளா நான் முதலமைச்சரை பாக்குறேன். அந்த கடங்காரங்கிட்ட கொண்டு போய் தைரியமா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயை கொடுத்துட்டு இன்னைக்கு சந்தோஷமா நான் வீட்டுக்கு வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் உண்மையான உணர்வுகள். இதெல்லாம் யாரும் சொல்லி கொடுத்தோ இல்ல டியூட்டர் பண்ணியோ வரக்கூடிய உணர்வுகள் கிடையாது. அப்போ காலம் காலமா நீங்க பாத்தீங்கன்னா இது போன்ற நலத்திட்டங்கள் மக்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை, ஏற்றத்தை தான் கொண்டு வந்திருக்கு. இததான் அடித்தட்டு மக்களை பலப்படுத்துறது அப்படின்னு சொல்லக்கூடிய திராவிட மாடல். குஜராத் மாடல்ல எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா பெரும் பெரும் செல்வந்தர்களுக்கு எல்லா கன்செஷனும் கொடுப்பாங்க, எல்லா சலுகைகளும் கொடுப்பாங்க. எந்த நோக்கத்துல கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்களுக்கு சலுகை கொடுத்தா இவங்க பெரிய பெரிய ஃபேக்டரிஸ், தொழில் முனைவோர்கள், இவங்க பெரிய வேலை வாய்ப்புகளை உருவாக்குவாங்க. இவங்கள் உருவாக்கக்கூடிய வேலை வாய்ப்புனால ஏழை எளிய மக்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சு அவங்க கையில பொருளாதாரம் வந்து அது மூலமாக வந்து பொருளாதாரம் மேம்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா பெரிய பெரிய செல்வந்தர்களுக்கு கொடுக்கக்கூடிய இந்த சலுகைகளை அவங்க சரியான முறையில் பயன்படுத்துறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அன்பார்ச்சுனேட்லி நோ. அதனாலதான் குஜராத் மாநிலத்துல என்னதான் மிகப்பெரிய தொழில் வளர்ச்சி இருந்தாலும் வறுமை கோட்டுக்கு கீழ் இருக்கக்கூடிய மக்களுடைய எண்ணிக்கையும் அதே அளவுக்கு அதிகமாகத்தான் இருக்கு. ஆனா தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இப்படி ஏழை எளிய மக்கள் கிட்ட கொண்டு போய் ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்கும் பொழுது அவங்க லோக்கல் மார்க்கெட்ல இந்த பணத்தை பயன்படுத்துவாங்க. பண பரிவர்த்தனை லோக்கல் எக்கானமியை இம்ப்ரூவ் பண்ணும். அந்த லோக்கல் எக்கானமி இம்ப்ரூவ் ஆகும்போது மக்களுடைய வாங்கும் திறன், மக்களுடைய பொருளாதார திறன் இம்ப்ரூவ் ஆகுது. இது மாநிலத்தோடைய ஒருங்கிணைந்த பொருளாதார வளர்ச்சிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பேக் போனா இருக்கு. இப்படிதான் காலங்காலமா தமிழ்நாடு ஒரு வெல்ஃபேர் ஸ்டேட்டா செயல்பட்டு வருது. ஒரு ஸ்டேட் பட்ஜெட்டை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல நாற்பது சதவிகிதம் அரசு ஊழியர்களுக்கு சேலரி பென்ஷன் கொடுக்கறதுலே போயிடு. இன்னொரு பத்து சதவீதம் பாத்தீங்கன்னா வாங்கிய கடனுக்கான இன்ட்ரெஸ்ட், வட்டியையும் முதலையும் கட்டுறதுல போயிடுது. மீதி இருக்கக்கூடிய ஐம்பது பர்சன்ட்ல ஒரு பக்கம் இந்த மாதிரி நலத்திட்டங்களையும் இன்னொரு பக்கம் கட்டமைப்புகளையும் உருவாக்குறதுக்கு அரசாங்கம் செலவு பண்ணுது. இப்படி காலங்காலமாக இங்க இருந்த இருபெரும் திராவிட கட்சிகளும் செஞ்சதுனாலதான் இன்னைக்கு தமிழ்நாடு ஒரு முன்னேறிய மாநிலமாக இருக்கிறது. நீங்க கல்வியை எடுத்துக்கங்க, சுகாதாரத்தை எடுத்துக்கங்க, இண்டஸ்ட்ரியலைசேஷன் எடுத்துக்கங்க, வேலை வாய்ப்பு எடுத்துக்கங்க, ஹியூமன் டெவலப்மெண்டல் இண்டிசஸ், அதாவது மக்கள் வளர்ச்சி குறியீடுகள், இது எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்தியாவில இருக்கக்கூடிய மாநிலங்கள்லயே முதல் மூன்று இடத்தில் எங்கேயாவது ஒரு இடத்துல தமிழ்நாடு கண்டிப்பாக இருக்கு. அப்ப காலங்காலமா அரசு ஒரு தொகையை இது போன்ற மக்கள் நல திட்டங்களுக்கு செயல்படுத்தி ஏழை எளிய மக்களை வலுப்படுத்துறதுனாலதான் இன்னைக்கு ஒரு வலுவான முன்னேறிய மாநிலமாக தமிழ்நாடு மாறி இருக்கு. இதுல எது உங்க கண்ணை உறுத்துது அப்படிங்கிற கேள்விதான் இன்னைக்கு இந்த நீதிபதிகளை நாம கேட்க வேண்டியிருக்கு. இதுல இருக்கக்கூடிய பெரிய வேடிக்கை என்ன தெரியுமா? இது போன்ற அரசு பதவிகளில் உயர் பதவிகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு அரசாங்கம் காலங்காலமாக எத்தனையோ சலுகைகள் கொடுத்துட்டு வந்திருக்கு. ஒரு எம்எல்ஏக்கோ, ஒரு எம்பிக்கோ, ஒரு மினிஸ்டருக்கோ, இல்ல அரசு உயர் பதவியில இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கோ எவ்வளவு சலுகைகள் கொடுத்திருக்கிறாங்க. சரி, அதெல்லாம் விட்டுருங்க. இந்த நீதிபதிகளா இருக்கக்கூடியவங்களுக்கு எவ்வளவு சலுகை? உங்களுக்குன்னு தனி காரு, உங்களுக்குன்னு ஒரு தனி பங்களா, நீங்க எலக்ட்ரிக் பில் கட்ட வேண்டாம், டெலிபோன் பில் கட்ட வேண்டாம், ப்ராப்பர்ட்டி டாக்ஸ் கட்ட வேண்டாம், வாட்டர் டாக்ஸ் கட்ட வேண்டாம், உங்களுக்கு எங்க போனாலும் உங்க கூடவே வர்றதுக்கு ஒரு டவாலி, இப்படி எத்தனையோ விஷயங்களை சலுகைகளை நீங்க அனுபவிச்சுட்டு இருக்கீங்களே. என்னைக்காவது ஒரு நாள் இத ஒரு செல்ஃப் இன்ட்ராஸ்பெக்ஷன் பண்ணணும்னு உங்களுக்கு தோணுச்சா? சரி, இதெல்லாத்தையும் விட்டுருங்க, எல்லா அரசு அதிகாரிகளுக்கும் கிடைக்கிற மாதிரி சலுகைகள் உங்களுக்கும் கொடுக்குறாங்க, இது ஒரு காலத்தின் கட்டாயம் அப்படின்னு சொல்லியே கடந்து போயிடுவோமே. குறைஞ்சபட்சம் மனசாட்சிகள் இந்த நீதிபதிகளுக்கு இருந்ததுன்னா கோடை கால விடுமுறை அப்படின்னு ஒண்ண பிரிட்டிஷ் அரசு காலத்துல இருந்து நீங்க அனுபவிச்சுட்டு இருக்கீங்களே, குறைஞ்சபட்சம் அதையாவது எங்களுக்கு வேண்டான்னு நீங்க சொல்லலாம் இல்லையா? இன்னைக்கு இந்தியால இருக்கக்கூடிய நீதிமன்றங்கள்ல எத்தனை வழக்குகள் இன்னைக்கு நிலுவையில இருக்கு. குறைஞ்சபட்சம் மனசாட்சி இருந்தா எங்களுக்கு கோடை விடுமுறையெல்லாம் வேண்டாங்க, நாங்க ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் ஓவர் டைம் பண்றோம், எத்தனையோ பெண்டிங் கேசஸ் இருக்கு, அதை முடிச்சு வைக்க முயற்சி பண்றோம். ஏழை எளிய மக்கள் வாழ்நாள் பூரா கோர்ட்டு வாசப்படியை மிதிச்சு மிதிச்சே பல பேர் காணாம போயிடுறாங்க. அவங்க வாழ்க்கையில எல்லாம் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு, என்னைக்காவது ஒரு நாள் எங்களுக்கு நீதி கிடைக்காதானா எங்களை நம்பிதான் இருக்கிறாங்க, அதனால எங்களுக்கு விடுமுறை எல்லாம் வேண்டாங்க, ஒரு ரெண்டு மணி நேரம் ஓவர் டைம் பண்ணி இந்த எக்ஸஸ் லாக் எல்லாம் நாங்க முடிச்சு கொடுக்குறோம் அப்படின்னு என்னைக்காவது யாராவது ஒரு நீதிபதி பேசியிருக்கிறாங்களா? ஒசரத்துல உட்கார்ந்து இருக்கிறதுனால உங்களுக்கு உழைக்கும் மக்களுடைய வலி புரிய மாட்டேங்குது, இல்ல புரியாத மாதிரி நடிக்கிறீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எனக்கு வருது. ஏன்னா எத்தனையோ வேண்டாத செலவை இங்க இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு. என்னைக்காவது ஒரு நாளைக்கு சுவோமோட்டோவா இந்த விஷயங்களை எடுத்து விசாரிக்கணும் அப்படின்னு இந்த மாண்புமிகு நீதிபதிகளுக்கு தோணி இருக்கா? இப்படி எத்தனையோ விஷயங்களை சொல்லிக்கிட்டு போலாம். புல்லட் ட்ரெயினை கொண்டு வரோம் அப்படின்னு டெல்லிக்கும் அகமதாபாத்துக்கும் இடையே ஒரு புல்லட் ட்ரெயின் விடுறதுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் கோடியை வந்து இவங்க செலவு பண்ணியிருக்கிறாங்க கடந்த பன்னெண்டு வருஷத்துல.
இதனால ஏழை எளிய மக்களுக்கு ஏதாவது ஒரு பிரயோஜனம் இருக்கா? இந்த ரெண்டு லட்சம் கோடி இருந்திருந்தா இதை வச்சு எத்தனை நலத்திட்டங்களை பண்ணிருக்கலாம், எத்தனை ஏழை எளிய மக்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்திருக்கலாம். ஏன் இதை பத்தி எல்லாம் நீதிபதிகளுக்கு கேள்வி கேட்கணும்னே தோணல? கும்பமேளா நடத்துறோம் அப்படின்ட்டு பல ஆயிரம் லட்சம் கோடியை கொண்டு போய் செலவு பண்ணீங்களே, இதனால என்ன கிடைச்சது? வெறும் பொல்யூஷன் மட்டும்தான். எங்க திரும்பின திசையெல்லாம் குப்பை, அழுக்கு. அதை சுத்தம் செய்யறதுக்கு இன்னும் பல லட்சம் கோடி செலவு பண்ணிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் ஏன் இந்த நீதிபதிகளுக்கு கேள்வி கேட்கணும் அப்படின்னு தோணல? இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படிங்கிற பேர்ல எங்க பிரிட்ஜு கட்டினாலும் இடிஞ்சு விழுந்துகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஏழரை லட்சம் கோடிக்கு ஊழல் நடந்திருக்குன்னு சிஏஜி ரிப்போர்ட் வந்திருக்கு. இத பத்தி எல்லாம் ஏன் நீதிபதிகளுக்கு பேசணும்னு தோண மாட்டேங்குது? கார்பரேட்டுகளுக்கு வரிச்சலுகைன்னு முப்பது சதவீதத்திலிருந்து இருபத்தி ரெண்டு சதவீதமா குறைச்சிட்டீங்க. இது மூலமாக ஆண்டுக்கு கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் கோடி வருவாய அரசு இழந்துகிட்டு இருக்கு. மோடி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சு லட்சம் கோடி கார்பரேட்டுகளுக்கு தள்ளுபடியாவே கொடுத்திருக்கிறாங்க. இதையெல்லாம் ஏன் நீதிபதிகள் கேள்வி கேட்க மாட்டேங்கிறாங்க? அந்த இருபத்தஞ்சு லட்சம் கோடி இருந்ததுன்னா இந்தியாவில இருக்கக்கூடிய எண்பது கோடி மக்கள் ஏன் இன்னும் ரேஷன் கடையை நம்பி வாழ்க்கை நடத்திட்டு இருக்காங்க? அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே அரசாங்கம் கொடுக்கக்கூடிய இலவச ரேஷனை நம்பி இருக்கிற அளவுக்கு வாழ்க்கை தரம் ஏன் அவ்வளவு மோசமாக இருக்கு? அந்த இருபத்தஞ்சு லட்சம் கோடி இருந்திருந்தா இன்னைக்கு என்னெல்லாம் சாதிச்சிருக்கலாம்? பிஎம் கேர்ஸ் அப்படின்னு கோவிட் காலத்துல ஒரு ஃபண்ட் ஆரம்பிச்சாங்க. அரசாங்கத்தோட பேரை சொல்லி மோடியை வச்சு ப்ரொமோட் பண்ணி விளம்பரம் பண்ணி அரசு ஊழியர்கள் கட்டாயமா ஒரு நாள் சம்பளத்தை இதுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி மக்கள் கிட்ட இருந்து வசூல் பண்ண பணம். ஆனா இன்னைக்கு அந்த கணக்குல எவ்வளவு பணம் இருக்கு, இதை எதுக்கு செலவழிச்சீங்க அப்படின்னு மக்கள் கேள்வி கேட்டா இதை உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு ஒரு அரசாங்கம் சொல்லுது. இதை என்னைக்காவது இந்த நீதிபதிகள் கேள்வி கேட்டிருக்கிறாங்களா? தேர்தல் பத்திரங்கள் மூலமாக அம்பானி, அதானி போன்ற பெரிய பெரிய கான்ட்ராக்டர்ஸ்க்கு ஒரு பக்கம் கான்ட்ராக்ட கொடுத்துட்டு இன்னொரு பக்கம் தேர்தல் பத்திரம் மூலமாக கல்லா கட்டியது பாஜக அரசு. இது மூலமாக பல ஆயிரம் கோடி இவங்களுக்கு வரவு. இன்னைக்கு உலகத்திலேயே ரிச்சஸ்ட் பொலிட்டிக்கல் பார்ட்டி அப்படிங்கிற ஒரு அந்தஸ்தை வெறும் பன்னெண்டு வருஷ ஆட்சியில பெற்றிருக்கு பாஜக. இந்த தேர்தல் பத்திரங்களை அன்கான்ஸ்டிடியூஷனல் அப்படின்னு சொல்லி ரத்து செய்த அந்த நீதிபதிகள் அது மூலமாக வசூலிக்கப்பட்ட பணத்தை அரசு கஜானாவுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்றதுக்கு என்ன தயக்கம்? அந்த பணம் இன்னைக்கு அரசாங்க கஜானாவுக்கு வந்திருந்ததுன்னா அது மக்களுக்கு பிரயோஜனப்பட்டிருக்கும் இல்லையா? இதையெல்லாம் ஏன் இவங்களுக்கு கேள்வி கேட்கணும்னு தோண மாட்டேங்குது? ஆனா ஏழை எளிய மக்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்தா அது உங்க கண்ணை உறுத்துது, உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்துது. அதற்கு பல லட்சங்கள் செலவு பண்ணி ஒருத்தன் உங்க டைமை வேஸ்ட் பண்ணி ஒரு கேஸ்ன்னு கொண்டு வந்து போடுறான். அதுல கருத்துன்னு ஒண்ணு நீங்க சொல்றீங்க. உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா? இதை எல்லாத்தையும் தாண்டி மாநில உரிமைகள்னு ஒண்ணு இருக்குல்ல.
சென்டர் ஸ்டேட் ரிலேஷன்ஸ் ஒண்ணு இருக்குல்ல, கான்ஸ்டிடியூஷன் ஒண்ணு இருக்குல்ல, அதை பத்தி என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒன்றிய பாஜக அரசு எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களுக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் எவ்வளவு தொந்தரவு கொடுக்குது. ஒரு பக்கம் ஆளுநர் மூலமா தொந்தரவு கொடுக்குறாங்கன்னா, இன்னொரு பக்கம் பொருளாதார ரீதியான நெருக்கடியை கொடுக்குறாங்க. ஜிஎஸ்டி அப்படிங்கிற பேர்ல ஒட்டுமொத்த வரியும் இன்னைக்கு சென்டர் தான் கலெக்ட் பண்ணிட்டு இருக்கு. இது இல்லாம செஸ், சர்சார்ஜ் அப்படின்னு எத்தனையோ விஷயங்களை வச்சு கலெக்ஷன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மாநிலங்களுக்குள்ள வருவாய் சோர்சஸ ஒட்டு மொத்தமா குறைச்சிட்டாங்க. சரி, கொடுக்க வேண்டிய வரி பகிர்வையாவது ஒழுங்கா குடுக்குறாங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா அதையும் கழுத தேஞ்சு கட்டெரும்பான கதையா ஐம்பது பர்சன்ட் கேட்டா கிட்டத்தட்ட முப்பது பர்சன்ட் தான் வருது. சரி, கொடுக்கக்கூடிய முப்பது பர்சன்ட் டைமுக்கு குடுக்குறீங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா எஸ் எஸ் ஏல நிதி பாக்கி வச்சிருக்கிறீங்க, ஜல்ஜீவன் திட்டத்துக்கு நிதி பாக்கி வச்சிருக்கீங்க, மன்ரேகா திட்டத்துக்கு நிதி பாக்கி வச்சிருக்கிறீங்க. பேரிடர் நேரத்துல மக்கள் அவஸ்தைப்படுறாங்க, எங்களுக்கு நிதி கொடுங்க அப்படின்னு கேட்டா ஏளனமாக பேசுறாங்க நாட்டுடைய நிதி அமைச்சர். இப்படி இருக்கும் பொழுது ஒரு ஸ்டேட் பட்ஜெட்ல ஸ்டேட்டுக்கு இருக்கக்கூடிய வருவாயில ஒட்டுமொத்த மக்களுக்கான நலத்திட்டங்களை செயல்படுத்துவது எவ்வளவு கஷ்டமான ஒரு விஷயம் அப்படிங்கறத யோசிச்சு பாருங்க. சரி, கடன் வாங்கியாவது மக்களுக்கு நல்ல விஷயங்களை செய்யலாம்னா அந்த கடன் வாங்குறதுக்கும் ஆயிரத்தி எட்டு கண்டிஷன் போடுறீங்க. அதற்கெல்லாம் ஒப்புதல் தெரிவித்து அதற்குள்ள அந்த பாரோயிங் லிமிட்ஸுக்குள்ள இன்னைக்கு கடனை வாங்கி இவ்வளவு மக்கள் நல திட்டங்களை செயல்படுத்தி இரண்டு இலக்க பொருளாதார வளர்ச்சியை எத்தி இருக்கு தமிழ்நாடு. கிட்டத்தட்ட பதினாலு வருஷத்துக்கு அப்புறம் double digit economic growth eleven point one nine percent. உள்நாட்டு உற்பத்தி பதினாறு சதவீதமாக உயர்ந்திருக்கிறது. மக்கள் நல திட்டங்களுக்கு செலவழிச்ச பணத்தினால இன்னைக்கு தமிழ்நாடு வீண் போகல, மாறாக முன்னணி மாநிலமாக வளர்ந்து நிற்கிறது. இலவசங்கள் நாட்டுடைய பொருளாதாரத்தை கெடுக்கும் அப்படிங்கிற விமர்சனத்தை நீங்க வச்சீங்கன்னா அதை எப்படி கெடுக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஏதாவது ஒரு உதாரணம் சொல்லுங்க பாக்கலாம். காலங்காலமாக தமிழ்நாட்டுல இது போன்ற மக்கள் நல திட்டங்கள் இலவசங்கள் கொடுக்கப்படுது. அதை இலவசங்களே சொல்ல முடியாது, அது மக்கள் நல திட்டங்கள். அதனுடைய வடிவம் வேணா மாறி இருக்கலாம். ஆனா அதனால தமிழ்நாடு பின்தங்கிடுச்சு, தமிழ்நாட்டுல வளர்ச்சி இல்ல அப்படின்னு ஏதாவது ஒரு உதாரணம் உங்களால காட்ட முடியுமா? அப்போ இவர்களுடைய நோக்கம் என்ன? நான் ஆரம்பத்துல சொன்ன அதே விஷயத்துக்கு வரேன். எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்கள்ல மக்கள் நிம்மதியா சந்தோஷமா ஒரு முன்னேற்றத்தோட பொருளாதார வளர்ச்சியோட இருந்தாங்கன்னா அது சங்கிகள் கண்ணை உறுத்துது. ஏன்னா மக்கள் கல்வி அறிவு பெற்று விட்டார்கள்னா கேள்வி கேட்பாங்க. கேள்வி கேட்டாங்கன்னா அந்த இடத்துல பாஜகவால ஆட்சி செய்ய முடியாது, மத கலவரங்களை ஏற்படுத்த முடியாது.
இரண்டு சமூகங்களுக்கு இடையே சண்டையை மூட்டிவிட முடியாது, மக்களை பிரெயின் வாஷ் பண்ண முடியாது. அதுவும் குறிப்பா தமிழ்நாடு போன்ற வளர்ந்த மாநிலங்கள்ல இது மிகவும் கடினம். வட மாநிலங்களை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க காலங்காலமா பின்தங்கி இருக்கிறாங்க. அதற்கு காங்கிரசும் ஒரு விதத்துல பொறுப்பு அப்படிங்கறதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல. ஆனா அப்படி பின்தங்கிய மாநிலங்கள்ல இவங்க கடந்த பத்து வருஷத்துல வந்து நாங்க கேஸ் கொடுத்துட்டோம், நாங்க ரோடு போட்டுட்டோம், நாங்க தெருவிளக்கு போட்டுட்டோம், நாங்க தண்ணீர் கொடுத்துட்டோம் அப்படிங்கிறதே அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அச்சீவ்மெண்டா பாக்குறாங்க. ஆனா இதெல்லாம் ஐம்பது அறுபது வருஷம் முன்னால தமிழ்நாட்டுல ஆல்ரெடி செஞ்சு முடிச்சுட்டாங்க. அப்போ ஒரு முன்னேறிய மாநிலத்தில் ஒரு கட்சி கால் பதிக்கணும்னா அது மிக மிக கடினம். ஒரு போர் ஸ்டேட்டா இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்துல நீங்க சின்னதா ஒரு விஷயம், ஒரு ரோடு போட்டா கூட அது ஒரு பெரிய விஷயமாக பார்க்கப்படும். ஆனா ஒரு முன்னேறிய மாநிலத்துல ஒரு பெஸ்ட் ஸ்டேட்டா இருக்கும் பொழுது அதற்கு நீங்க என்ன பெட்டரா செய்வீங்க அப்படிங்கறத நீங்க பேசினாதான் அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்களை கன்வின்ஸ் பண்ணி உங்களுக்கு ஓட்டு போட வைக்க முடியும். ஆனா வளர்ச்சியை பத்தி எல்லாம் என்னைக்குமே பாஜக கவலைப்பட்டதில்லை. வாயால வடை சுடுவாங்களே தவிர வளர்ச்சி அப்படிங்கிறத என்னைக்குமே தன்னுடைய திட்டங்கள் மூலமாக அவங்க காட்டுனதில்லை. அதனாலதான் தமிழ்நாடு போன்ற முன்னேறிய மாநிலத்துல தொடர்ந்து எலெக்ஷனுக்கு எலெக்ஷன் இந்த சங்கி கூட்டத்தையும் இவங்களுக்கு ஜால்ரா போடுற அடிமைகளையும் மக்கள் நிராகரிக்கிறார்கள். உண்மையிலேயே வருத்தமாக இருக்கு. உயர்ந்த பதவியில இருக்கக்கூடிய நீதிபதிகள் அவங்களுடைய கருத்து தெரிவிக்கிறதுக்கு முன்னால உழைக்கும் மக்களுடைய வலி என்ன, அவங்களுடைய வாழ்க்கை என்ன அப்படிங்கிறத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். வெறும் அரசியல் கட்சிகளை திருப்திப்படுத்துறதோ இல்ல உங்க ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் பதவி வாங்குறதோ உங்களுடைய இலக்காக இருக்கக்கூடாது. இந்த நாட்டுல ஜனநாயகம் காப்பாற்றப்படுகிறதா, அரசியலமைப்பு சட்டம் பாதுகாக்கப்படுகிறதா அப்படிங்கிறத உறுதி செய்ய வேண்டியதுதான் நீதித்துறையோடைய வேலை. அதனாலதான் ஜனநாயகத்தோட மற்ற தூண்கள் நம்மளை கைவிட்டுட்டாலும் நீதித்துறை நம்மளை பாதுகாக்கும் அப்படின்னு மக்கள் நினைக்கிறாங்க. ஆனா உங்களுடைய நடவடிக்கைகள்லாம் மக்களுக்கு ஒரு பெரிய ஏமாற்றத்தை ஏற்படுத்துது அப்படிங்கிறத வருத்தத்தோட நான் பதிவு பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.